திருப்பூர் மாவட்டத்தின் ஆட்சியர் அலுவலகம் முன்பாக ஆயிரக்கணக்கான விவசாயிகள், பெண்கள், குழந்தைகள் எல்லோரும் திரண்டு இங்கே போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எதற்காக? தங்களுடைய வாழ்வாதாரம் காப்பதற்காக, தங்கள் குழந்தைகளுடைய எதிர்கால வாழ்க்கையை காப்பதற்காக. 25 ஆண்டுகளுக்கு முன்பு விவசாய நிலத்திலே போடப்பட்ட IDPL pipeline இன்று அந்த பூமி சிறிது சிறிதாக பாகப்பிரிவினை செய்யப்பட்டு இன்னைக்கு விவசாயிகள் கையிலே எஞ்சியிருப்பதெல்லாம் 1 ஏக்கர், அரை ஏக்கர். அதுதான் வாழ்வாதாரம். அதுதான் எதிர்காலத்தில் அவங்களுடைய திருமணத்திற்கு, பெண்ணின் திருமணத்திற்கு, பையனின் திருமணத்தின் படிப்பிற்கு எல்லாம் வாழ்வாதாரம். அந்த வழியாக இன்னைக்கு IDPL pipeline சென்று கொண்டிருக்கிறது. சென்றது மட்டுமல்ல, பல லட்சம் கோடிகளை அது லாபகரமாக ஈட்டிக் கொண்டிருக்கிறது. ஆனால் விவசாயிகள் இன்றும் அன்றாடம் காட்சிகளாக அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப அதுல இன்னொரு பைப் லைனை போடுறோம் அப்படின்னு சொல்லி மீண்டும் IDPL உள்ள வந்திருக்காங்க. ஏனென்றால் ஏற்கனவே அவங்களுக்கு அந்த நிலத்தின் மீது உரிமை இருக்கிறது என்ற கோரிக்கையை அவர்கள் வைக்கிறார்கள். இது குறித்து தமிழக முதலமைச்சர்கிட்ட ஏற்கனவே போய் இங்க இருக்க விவசாயிகள்லாம் விண்ணப்பம் கொடுத்த பொழுது, கோரிக்கை வைத்த பொழுது, இங்க பிரச்சாரத்தில் பேசிய, கடந்த முறை பிரச்சாரத்தில் பேசிய முதலமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக சொன்னாங்க, எக்காரணம் கொண்டும் விவசாய நிலத்திலே நான் பைப் லைன் போட அனுமதிக்க மாட்டேன் என்று அவர்கள் உறுதி கொடுத்திருந்தார்கள். இன்றைக்கு விவசாயிகள் இங்கே கூடியிருந்து கேட்பதெல்லாம், தொடர்ந்து காத்திருப்பு போராட்டம் இருந்து கேட்பதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான்: எங்கள் வாழ்வாதாரத்தை காப்பாற்றுங்கள், எங்கள் குழந்தைகளை காப்பாற்றுங்கள், எங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தை காப்பாற்றுங்கள். தயவு செய்து அந்த பைப் லைனை எடுத்து ரோட்டு ஓரமா போடுங்க. கேரளாவில் நீங்க ரோட்ல போட்டிருக்கீங்க, டெல்லியில ரோட்ல போகுது, ஏன் தமிழ்நாட்டுல மட்டும் விவசாயிகள் இளிச்சவாயர்களா? நாங்கள் இளிச்சவாயராக இருந்துட்டு போறோம், ஆனால் நாங்கள் இன்றைக்கு பிச்சை எடுக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். எங்க நிலத்தை மீட்டு கொடுங்க, நாங்க விவசாயத்தை, நீங்க தண்ணி தான் கொடுக்கல, விவசாயத்தையாவது காப்பாத்துறதுக்கு எங்களுக்கு நீங்க அந்த நிலத்தை மீட்டு கொடுங்க கோரிக்கை தான் வச்சிருக்காங்க. தொடர்ந்து போராட்டம்ங்க. நாங்க டெல்லி போய் டெல்லியில பெட்ரோலியத்துறை அமைச்சரை சந்திச்சுட்டு வந்துட்டோம். அவர் தெளிவா சொல்லிட்டார், தமிழக அரசு இடம் எடுத்து கொடுத்தால் எங்களுக்கு அப்ஜெக்ஷன் இல்லை, தமிழக அரசு இந்த வழியில் போடுங்கள் என்று சொல்லிவிட்டால் நாங்க போட்டுறோம்னு தெளிவா சொல்லியாச்சு. நானே டெல்லி போயிருந்தேன், எல்லா நண்பர்களும் வந்திருந்தாங்க விவசாய சங்கம் சார்பாக. ஸோ மாநில அரசை பொறுத்த வரைக்கும் மாநில அரசு முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. ஆனா இன்னும் போலீஸை வைத்துக் கொண்டு ஒவ்வொரு விவசாயியா யாரெல்லாம் வீக்கா இருப்பான்னு பார்த்து இந்த பானையை ஓட்டம் பண்ற மாதிரி விவசாயி எவன் வீக்கா இருக்கானோ அங்க போய் அங்க பைப் லைன் போடுற வேலையை, அல்லது விவசாயிகிட்டே ஒரு லெட்டர் வாங்கிட்டு அங்க ஒரு போட சொன்ன மாதிரி ஒரு வேலையை தமிழக அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு மாவட்ட ஆட்சியர் உடனடியாக இருக்கிறார் அப்படிங்கிறதான் இந்த விவசாயிகளுடைய பிரச்சனை.
முழுக்க முழுக்க மாநில அரசு நினைத்தால், ஏன்னா மாநில சுயாட்சி, மாநில சுய உரிமை, மாநில அதிகாரம் இதெல்லாம் பேசுற நீங்க ஏன் விவசாயிகளை காப்பாற்ற மாட்டேங்கிறீங்க? விவசாயிகள் போராடுறாங்கல்ல, எத்தனை பேர் பச்சை துண்டு போட்டு போராடிட்டு இருக்கிறாங்க. முதலமைச்சரும் பச்சை துண்டு போடுறாருல்ல, விவசாயி தானே சொல்லிக்கிறாருல்ல. நான் கேட்கறதெல்லாம் இத்தனை விவசாயிகள் குழந்தைகளோடு இங்க இருக்கிறார்கள். காலை என் கூட வந்து ஒரு சின்ன பையன் கை தூக்கி, ஒரு 3-4 வயசு இருக்கும், கை தூக்கி அவன் வந்து ஆரவாரம் செய்கின்ற பொழுது, ஆர்ப்பாட்டம் செய்கின்ற பொழுது, அப்ப எந்த அளவுக்கு ஒரு பிஞ்சு மனசுல அந்த வேதனை இருக்கிற நீங்க பார்க்க வேண்டாமா? நான் முதலமைச்சர் கேட்டுக்கிறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இது நிறைய விளக்கம் கொடுத்தாச்சு. ஈசன் அவர்கள் பேசினாங்க, நிறைய விளக்கம் கொடுத்தாங்க, வாழ்வாதாரம், வாழ்வுரிமை எல்லாம் சொல்லியாச்சு. தயவு செய்து இந்த குடும்பத்தை வாழ வையுங்கள். 70 கிலோமீட்டர் தான் இருகூர்ல இருந்து நம்முடைய முத்தூர் வரைக்கும். அதுக்கப்புறம் சாலையில போகுது. ஏன் இது சாலை இல்லையா? இப்ப புது சாலை அமைக்கிறாங்க. இப்ப நாங்க கேட்கறதுல ஒன்னே ஒண்ணுதான், முதலமைச்சர் தலையிடணும். 2 நாளுக்கு முன்பாக மனுக்களை கொடுத்திருக்கார்கள், வாங்கியிருக்காரு. ஆனால் கண்டும் காணாமல் இருக்கக்கூடாது. அவிநாசி கடவு திட்டத்தில் 96% பணிகள் முடிந்த பின்பு எங்கள் போராட்டத்தின் விளைவாக அன்னைக்கு அது நிறைவேற்றப்பட்டதை நான் ஞாபகப்படுத்த விரும்புறேன். நான் முதலமைச்சர்கிட்ட பணிவோடு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன், தயவு செய்து கருணை கூர்ந்து நீ உடனடியாக முடிவெடுத்து இன்னைக்கே ஒரு ஆர்டர் போட்டு நீங்க சாலை வழியாக கொண்டு செல்வதற்கு மாவட்ட ஆட்சியருக்கு நீங்க வலியுறுத்துங்கள். இல்லை என்றால் நீங்கள் கொங்கு மண்டலம் வருகின்ற பொழுது கொங்கு மண்டல விவசாயிகள் எல்லாம் ஒன்று திரண்டு உங்களிடம் கோரிக்கையை வைப்பார்கள். அது போராட்டமா இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் மீது காட்டுகின்ற எதிர்ப்பாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்கின்ற கோபமாக இருந்தாலும் சரி, அதை நீங்க எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்பதை நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.